101, 126 மற்றும் 152 வகுக்கும் போது முறையே 5, 6, 8 மீதிகளாக கொடுக்கும் மிகப்பெரிய எண் என்ன? மிகப்பெரிய எண் கண்டுபிடிக்க அப்படின்னா நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். ஓகே, HCF கண்டுபிடிக்கலாமா? அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணா 101, 126, 152. ஓகேவா? இந்த நம்பருக்கு மீதி கொடுத்துருக்காங்களா? இந்த மீதியெல்லாம் ஃபர்ஸ்டே நீங்க கழிச்சிடணும். மீதியில என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்டே கழிச்சுட்டு தான் நீங்க HCF கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது என்ன, அது மிகப்பெரிய எண் கேட்டால் மட்டும், மிகப்பெரிய எண் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்டே மீதியை கழிச்சுட்டு தான் HCF கண்டுபிடிக்கணும். ஓகே, 101 5 வச்சுனா 96, இங்க 120, இங்க 144. ஓகே, இப்போ டிவைட் பண்ணுங்க. எதால அடிக்கலாம்? 4 அடிச்சோம்னா 24, 30, 36. ஓகே, அடுத்து 6 அடிச்சோம்னா 4, 5, 6. ஸோ அதுக்கப்புறம் அடிக்க முடியாது. இப்போ கத்திசியம்னா வகுத்தி மட்டும் இருக்கும், 4 6 இருக்குன்னா 24. அப்போ மிகப்பெரிய எனக்கு என்னது? 24, ஆப்ஷன் செகண்ட். ஓகே.